எவ்வளோ வெரைட்டிஸ் குக்வேர் பார்த்திருக்கோம். பட் இன்னைக்கு பார்க்க போற குக்வேர் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். ஒரு குக்வேர்ல ஆயில் இல்லாம சமைக்க முடியும்னு சொல்றாங்க. நம்ப முடியுதா உங்களால? என்னாலையும் நம்ப முடியல. பட் ஆனா இவங்க ஸ்ட்ராங்கா நாங்க அடிச்சு சொல்றோம், எங்க குக்வேர்ல ஒரு டிராப் கூட ஆயில் இல்லாம சமைக்கலாம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. நல்ல டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, வெயிட் பண்ண மாட்டேன் வாங்க. அந்த மாதிரி ஒரு குக்வேர் மார்க்கெட்ல இருக்கா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi ma'am.
Hi.
Ma'am, நான் இப்ப வந்த உடனே நீங்க அதை தான் சொன்னீங்க, கு- எங்க குக்வேர்ல ஆயில் இல்லாம சமைக்க முடியும். அது எப்படி பாசிபிள்? ஏன்னா பொதுவா நம்ம எவ்வளவுதான் எண்ணெய் ஊத்தி ஊத்தி சமைச்சாலும் சமையல் டேஸ்டா வர மாட்டேங்குது.
கண்டிப்பா.
லேடிஸ்க்கு பாதி பேருக்கு கம்ப்ளைண்ட் தான் வருது. பட் உங்க குக்வேர்ல எப்படி ஆயில் இல்லாம சமைக்க முடியும் சொல்றீங்க?
நீங்க இப்ப சொன்ன மாதிரி எல்லாரோட மைண்ட்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆயில் நிறைய ஊத்த ஊத்த அந்த சமையல்ல வந்து டேஸ்ட் வரும்ன்றதுன்னு.
அப்பதானே மேம் மீன் குழம்புனா அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே நல்லா மிதந்தால தானே மேம் டேஸ்டா இருக்கும்.
ஆஹ் மிதக்கணும். ஆனா நார்மலா நம்ம ஏன் ஆயில் யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆயில் போடாம போனோம்னா நம்ம குக்வேர்லயே வந்து நீங்க என்ன குக் பண்றீங்களோ அதை ஒட்டிரும். ஏன்னா ஒரு மீடியமா தான் நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்றோம்.
மேம் ஆயில் போட்டுட்டு அங்கிட்டு திரும்புறதுக்குள்ள குக்கர்ல அடி பிடிச்சிருதே மேம். அப்புறம் எப்படி ஆயில் போடாம சமைக்க முடியும்?
ஆஹ் சோ அதுதான் இந்த மேஜிக் குக்வேர். இது வந்து AMC cookware. இதுல நீங்க எண்ணெய் மட்டும் இல்ல, தண்ணியும் இல்லாம நீங்க வந்து குக் பண்ணலாம். தண்ணி இல்லாமனா
சமையலுக்கு மெயினா தேவை எண்ணெயும் தண்ணியும் தான்.
ஆமா, அது ரெண்டுமே நான் இல்லைங்கிறேன்.
So அது ரெண்டுமே இல்லாம எப்படி சமைக்க முடியும்? நீங்க சொல்றது இது எனக்கு நம்ப முடியல இது.
அதை நீங்களே லைவா வந்து கண்டிப்பா பார்க்கலாம்.
ம்.
சி நம்புறது.
சரி, அப்படி இதுல என்ன மேஜிக் குக்வேர் சொல்றீங்க?
சோ அந்த மேஜிக் பத்தி தான் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க கேட்ட மாதிரி எப்படி இதுல ஆயில் இல்லாம நம்ம குக் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த பேஸ் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லா நான் போரஸ். இப்ப நம்ம குக் பண்றதெல்லாம் ஆஹ் அதுதான் நம்ம குக் பண்ற நார்மல் வெசல்ஸ் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா டைனியா வந்து போர்ஸ் இருக்கும்.
இது நார்மல் பார்க்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் தானே? ம்.
பட் இது வந்து எக்ஸ்க்ளூசிவா நான் போரஸ் யூனிட்.
அப்படியா?
மூணு விஷயம் வந்து நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கணும். The grade of the stainless steel.
ம். ம்.
இது வந்து எயிட்டீன் டென் கிரேடு.
ஓ.
இது வந்து பாத்தீங்கன்னா highest grade of stainless steel. இது ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஸ்.
ம்.
பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேஸ். இது அக்குத்தம் கேப்சூல் பேஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
இதுல ஏதாவது ஒரு சின்ன இடத்துல நீங்க வந்து ஹீட்டை எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈவனா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு பேட்டரி மாதிரி வந்து ஸ்டோரும் பண்ணி வச்சுக்கும்.
ம். இட் ஓ ஓகே.
ஸோ மெல்ல மெல்லமா வந்து ஹீட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதுனால உங்களுக்கு வந்து நீங்க இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, அடி பிடிச்சிரும் டக்குன்னு.
ம்.
பட் இதுல ஒரு டிராப் கூட நீங்க என்ன யூஸ் பண்ணலாம்னா கூட அடியே பிடிக்காதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
சத்தியமா இல்ல மேம்.
ஆஹ் அதை கண்டிப்பா நான் குக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
நான் இருந்தாலும் இன்னைக்கு நான் டெமோ பார்க்காம விட மாட்டேன். ஏன்னா எப்படி நம்ம பார்த்து பார்த்து சமைக்கும் போதுமே பாதி தீஞ்சிடுது, இல்லைன்னா கருகிடுது.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இதுதான் ஒரு கம்ப்ளைண்டா வந்துட்டு இருக்கு.
ஆமா, இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிகினர்ஸ் மட்டும் இல்ல, நார்மலா ரொம்ப வருஷமா குக் பண்ணிட்டு இருக்கவங்க கூட எண்ணெய் இல்லாம குக் பண்றதா அப்படின்றத நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. பட் எல்லாருமே இதுல வந்து ஒரு டிராப் கூட ஆயில் இல்லாம குக் பண்ணலாம்.
கண்டிப்பா
அண்ட் இன்னொன்னு நான் உங்களுக்கு சொன்னேன், தண்ணியே இல்லாம சமைக்கலாம்னு.
அதுவும் தான் என்னால நம்பவே முடியல.
Because இந்த குக்வேர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்னர் அண்ட் மாய்ஸ்சர் கண்டென்ட்டை வச்சு மாய்ஸ்சர் உள்ள வெஜிடபிள்ஸ், சிக்கன், மட்டன் எல்லாமே நீங்க ஒரு டிராப் கூட தண்ணி இல்லாம குக் பண்ணிடலாம்.
ம்.
ஆனா டீஹைட்ரேட்டட் ஐட்டம்ஸ் லைக் இப்ப அரிசி வேக வைக்கணும், பருப்பு வேக வைக்கணும், இதுக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி தான் ஆகணும்.
ம். தண்ணி தேவை தேவைதான். ஸோ நம்ம கிரே கிரேவி அந்த மாதிரி குழம்பு அதெல்லாமே அந்த மசாலாஸ் அந்த மாதிரி ரெடி பண்றதுல வந்து நம்ம தண்ணி இல்லாம ரெடி பண்ணிக்கலாம்.
ஆஹ் ஆமா, கண்டிப்பா எல்லாமே நீங்க வந்து இப்ப பொரியல் பண்றீங்க, இப்ப நார்மலா ஒரு வெஜிடபிள் ஸ்டீம் பண்றீங்க, அது எதுக்கெல்லாமே வந்து நம்ம தண்ணி ஊத்த வேண்டாம்.
ம். ஸ்டீம் பண்றதுக்கும் வேண்டாமா?
வேண்டாம், ஒரு டிராப் கூட நம்ம தண்ணி வேண்டாம்.
அது எப்படி முடியும் மேம்? ஏன்னா
அதுதான் நீங்க காய்கறியை உள்ள போடுறீங்க, உள்ள போட்டுட்டு நம்ம ஹீட்டை வந்து எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெஜிடபிள்ஸ்ல உள்ள மாய்ஸ்சர் வந்து வேப்பரா மாறுமா?
ம். ம். கண்டிப்பா.
ஆனா அந்த வேப்பரால வந்து வெளியே எஸ்கேப் ஆக முடியாது.
ம்.
Because இந்த மூடி வச்சு நம்ம மூடும் போது இங்க வந்து ஒரு வாட்டர் சீல் ஃபார்ம் ஆயிரும்.
ஓகே.
இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஸுக்கும் இந்த சைட்ஸுக்கும் டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் இருக்கும். இங்க வந்து ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் மேல போகாது.
ம். பட் இதோட பேஸ்ல தானே இது இருக்கு.
இல்ல பேஸுக்கும் இல்ல மெயின்டைன் ஆகாது.
அப்போ ஹீட் ஒரே மாதிரி மெயின்டைன் ஆகாதா?
அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
ஆ.
இந்த சைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மோனோகூலிங் சைட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
இதுல எப்பவுமே ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் கீழே தான் உங்களுக்கு ஹீட் வந்து மெயின்டைன் ஆகும்.
ம்.
ஸோ என்ன ஆகும், அந்த வேப்பர் வந்து கண்டென்ஸ் ஆகி திருப்பி வாட்டர் டிராப்லெட்ஸா உள்ள வந்து ட்ரிப் ஆயிட்டு தான் அந்த யா ஹண்ட்ரட் பர்சன்ட் டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டீங்க.
ரிட்டர்ன் உள்ளேயே போயிடும். ஸோ நம்ம சமைக்கிற அந்த ஃபுட்ல உள்ள அந்த சத்துக்கள் எல்லாம் அப்படியே உள்ளேயே இருக்கும். ஓகே.
ஸோ இதுல வந்து வாட்டர் இல்லாம நம்ம குக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட எல்லா நியூட்ரியன்ஸும் நீங்க என்ன வேணாலும் குக் பண்ணுங்க. இப்ப ஒரு தால் குக் பண்ணுங்க, இல்ல ஒரு சன்னா குக் பண்ணுங்க, இல்ல வெஜிடபிள்ஸ் குக் பண்ணுங்க, எது குக் பண்ணாலும் அந்த இன்னர் அண்ட் நியூட்ரியன்ஸ் வந்து இதுல ப்ரிசர்வ் ஆயிருக்கும்.
ம். ம். ம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம். இப்போ இந்த கீரை எல்லாமே கூட அதுல நம்ம செஞ்சுக்கலாமா மேம்?
ஸோ அது ஒரு தாராளமா சி இதுல செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது.
இதுல பர்டிகுலரா இந்த ரெசிபிஸ் தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ஸ்டீமிங், பேக்கிங் இல்ல, அதான் சொல்ல வரேன்.
இல்ல எல்லா ரெசிபிஸுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாமா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீமிங், பேக்கிங், ரோஸ்டிங், டோஸ்டிங், அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணலாம், ஷாலோ ஃப்ரை பண்ணலாம், எல்லாமே பண்ண முடியும்.
ம். ம்.
அதாவது இன்டர்நேஷனல் கியூசைன்ல இருந்து நம்ம இந்தியன் கியூசைன் வரைக்கும், ஏன் நம்ம வந்து பாரம்பரியமான உணவு முறைகளை சமைக்கிறது வரைக்கும் எல்லாமே ஏஎம்சில வந்து நீங்க பண்ண முடியும்.
ம்.
இன்னொரு அடிஷ்னல் ஃபீச்சர் வந்து ஏஎம்சில என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த விசியோத்தம். இப்ப நார்மலா அதான் ஒரே ஒரு கொஸ்டின் நான் உங்களை கேக்குறேன்.
சரி, இது என்ன லிட்டில் ஏதோ ஒரு மீட்டர் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கீங்களே. ஆ.
நார்மலா நீங்க கேஸ்ல சமைக்கும் போது டெம்பரேச்சர் அதுல மானிட்டர் பண்ண முடியுமா?
ஆ. கையை வச்சு பார்த்தாதான் தெரியாது எவ்வளவு சுடல இருக்குன்னு.
சூடு ஒரு பக்கம், அந்த டெம்பரேச்சர் கண்டிப்பா நம்மளால மானிட்டர் பண்ண முடியாது இல்லையா?
தெரியாது தெரியாது கண்டிப்பா.
ஒரு அவன்ல வந்து நம்மளால பண்ண முடியும்.
ஆமா.
ஆனா AMC cookware நீங்க கேஸ்ல யூஸ் பண்ணும்போது கூட உங்களால டெம்பரேச்சரை வந்து மானிட்டர் பண்ண முடியும்.
அது எப்படி முடியும்?
அது ஒரு ரைட் டெம்பரேச்சர்ல நம்மளால குக் பண்ண முடியும்.
ஓ.
அதுதான் இந்த விசியோதம்.
ஓகே.
இந்த விசியோதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷுவல் இண்டிகேட்டர், ஸ்டேட்டஸ் ஆஃப் குக்கிங்கை ஓபன் பண்ணாமலே தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி டெம்பரேச்சர் ரீடிங் இங்க இருக்கு.
இப்ப நம்ம உள்ள இருக்க ஃபுட் வந்து என்ன டெம்பரேச்சர்ல இருக்குன்றத நம்ம லிட் வழியா தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹ் ஆமா, இப்ப நீங்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஹெல்த் கான்சியஸா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த எயிட்டி டிகிரி செல்சியஸ் வந்தாச்சுன்னா நீங்க ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பர். ஆ. Okay.
So it's the most healthiest way of cooking vegetables.
Ah.
அது இல்லாம நீங்க இன்னும் கொஞ்சம் சாஃப்டா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் எண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த நைன்டி வந்த பிறகு நீங்க வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
Ninety percentage வரும். ஆ, நைன்டி எயிட். ஆ. ஆஃப் பண்ணிக்கலாம். ஆ.
ஸோ ரைட் டெம்பரேச்சர்ல நீங்க குக் பண்றதுனால பாத்தீங்கன்னா அந்த குக் ஐ மீன் நம்ம என்ன குக் பண்றோமோ அதுல உள்ள சத்துக்கள்லாம் நமக்கு அழியாம இருக்கும்.
அப்படியே நமக்கு கிடைக்கும்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க ஒண்ணு சொன்னீங்க பாத்தீங்கன்னா அடி பிடிச்சிரும்ட்டு, அந்த பயமே இல்லாம நீங்க சமைக்கலாம்.
மேக்சிமம் பொரியல்லாம் கடாயில பண்றதுக்கு யோசிச்சுக்கிட்டே இப்ப நிறைய லேடிஸ் குக்கர்ல போட்டுடுறாங்க. ரெண்டு விசிலா ஆஃப் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு.
ஆமா, அதுல எல்லாமே சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும்.
கண்டிப்பா.
பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே நம்மளால ரீடைன் பண்ண முடியும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா கன்வீனியன்டா தீஞ்சு போகாம நம்மளால சமைக்க முடியும்.
ஓகே. ம். சமைக்க முடியும். லேடிஸ்க்கு முதல்ல அதுதானே மேம் முக்கியமே.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா டைம் சேவ் பண்ணும்.
கண்டிப்பா.
கரெக்ட்டுங்களா? நார்மலா நிறைய நேரம் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட one and half hours two hours
பாதி நேரம் கிச்சன்லயே தானே மேம் போகுது. வீட்ல பாதி நேரம் லேடிஸ் இருக்கிறது கிச்சன்லயே தான் இருக்கு.
கிச்சன்ல. சோ அதையும் AMC வந்து பாத்தீங்கன்னா உடைச்சு எரியறதுக்காக தான் இது வந்து செக்விக் லிட்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
லிட்ல வேலை ஈஸியா முடியுமா?
ஆமா, இது பேரே வந்து பாத்தீங்கன்னா செக்விக் லிட்னு சொல்றோம்.
அது எப்படி முடியும்? ஓகே.
அதாவது the most secured safetiest lid. இப்ப நீங்க ப்ரெஷர் குக்கர்லாம் கூட நிறைய டைம் நம்ம பார்ப்போம், அது வெடிக்குது, இது பண்ணுது, அது பண்ணுதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம்.
குக்கர்னால எனக்கு இன்னமும் ஒரு பயம் இருந்துட்டே தான் இருக்கு.
ஆஹ் பட் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியஸ்ட் லிட். Because இதுல வந்து நாலு வால்வ் இருக்கு.
ஓகே.
அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து பாத்தீங்கன்னா இது ரேபிட் cooking lid. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட துவரம் பருப்பு நீங்க வேக வைக்கிறீங்க, அது ஒரு த்ரீ மினிட்ஸ்ல குக் ஆகுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
ம். அது எப்படி மேம் பாசிபிளே இல்லை.
முடியாதுல்ல. சென்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல குக் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் இன்னைக்கு. ஸோ எல்லாமே Rapid cooking.
Not possible ma'am.
நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, two and half hours two hours நம்ம கிச்சன்லயே நிறைய டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு.
கிச்சன்ல இருக்கோம்.
பட் இந்த லிட்டை வந்து இந்த பாட்டோட நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட டைம் வந்து செவன்டி பர்சன்ட், ஆமா செவன்டி பர்சன்ட் உங்களால வந்து குறைக்க முடியும்.
இப்போ நார்மலா இந்த பாட்ல நம்ம இந்த லிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ம். பட் பாட்டே செம்ம வெயிட்டா இருக்கே மேம்.
ஜஸ்ட் இப்ப ஒண்ணுமே, ஆமா சி எப்பவுமே இப்ப கூட ரீசெண்டா
அதனால அந்த மெட்டீரியல்ஸ், ஏன்னா நான் நிறைய குக்வேர்ஸ் நான் பார்த்திருக்கேன். பட் அதெல்லாம் அந்த அந்த குக்வேர்ல மெட்டீரியல்ஸ்க்கு இதுக்குமே மெட்டீரியல் வைஸ் டிஃபரன்ஸ் தெரியுது எனக்கு.
டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியுது இல்ல. இப்ப ரீசெண்டா ஒரு சர்வே கூட எடுத்திருக்காங்க, என்டிடிவில ஒரு ரிப்போர்ட்டே கொடுத்திருக்காங்க. மெயின் வந்து பாத்தீங்கன்னா the weight of the cookware and base that is very very இம்பார்ட்டன்ட்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லிட்டை இப்படி நீங்க உள்ள வச்சுட்டு ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிடலாம்.
ம். ஓகே.
இப்ப பாருங்க, இது வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆமா, செம்ம டைட்டா போச்சு.
ஸோ நீங்க ரைஸா இருக்கட்டும், தாலா இருக்கட்டும், உங்க சிக்கன் பிரியாணியா இருக்கட்டும், மட்டன் பிரியாணியா இருக்கட்டும், ஈவன் ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாம ரொம்ப டேஸ்டியா ரொம்ப ஃபாஸ்டா உங்களால குக் பண்ண முடியும்.
ஆ. பட் என்னால அது இப்போ வரைக்கும் இமேஜினே பண்ணி பார்க்க முடியல மேம்.
கவலையே படாதீங்க,
ஆயில் ஃப்ரீ குக்கிங்கிறது எப்படி முடியும்ன்றது எனக்கு இப்போ வரைக்கும் என்னால இமேஜின் பண்ண முடியல.
நம்ம ப்ராக்டிக்கலா குக் பண்ணியே பாத்துடலாம்.
ஓகே.
நான் உங்களோட எல்லா டவுட்ஸையுமே வந்து கண்டிப்பா கிளாரிஃபை பண்ணிடுறேன்.
பண்ணிடுறேன். கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
நீங்க டேஸ்ட் பண்ணுங்க, எவ்வளவு டைம் வந்து சேவ் ஆயிருக்கு, எவ்வளவு ஹெல்த்தியா இருக்கு, எவ்வளவு டேஸ்டியா இருக்குன்றதை நீங்களே சொல்லுங்க.
சேவ் ஆகுது. இதுக்கப்புறம் வந்து லேடிஸ் வந்து வீட்ல வந்து எனக்கு கோல்டு வேணும்னு கேட்காம இந்த மாதிரி குக்கர் வாங்கி வச்சுக்கலாம் என்ன?
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா குக்கர் வாங்கி வைக்கலாம்.
கண்டிப்பா
அந்த மிச்சமான டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்டிவா அவங்க நிறைய விஷயம் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
டென்ஷன் ஃப்ரீயா சமைக்கலாம், கன்வீனியன்டா சமைக்கலாம், கம்ஃபர்டபுளா சமைக்கலாம்.
சமைக்கலாம்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்பெல்லாம் நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம மூடியை வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேடுவோம், அதெல்லாம் கூட ஏம்ஸ்ல தேட வேணாம். இங்க பாருங்க, அழகா அப்படியே வச்சிடலாம்.
ஸோ அப்படியே அதுலயே வச்சிடலாம். பட் இது அந்த கடாய் நம்ம பார்க்கும்போது ஃபுல்லி பிளைனா இருந்தது. இதுல ஒரு ஹேமர் டிசைன்ஸ்லாம் தெரியுது.
இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா இது வந்து ஒரு ஹாட் பேன்னு சொல்லுவோம் நம்ம.
ஓகே.
ரோஸ்டிங் பர்பஸ்க்காக இது இருக்கு. இப்ப நீங்க ஒரு தோசை கூட ஒரு டிராப் கூட ஆயில் இல்லாம குக் பண்ணலாம்.
ம்.
ஆஹ் ஆமா, ரோஸ்ட் பண்ணலாம், தோசை பண்ணலாம், ஆம்லெட் பண்ணலாம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம்.
இதுல தோசை போட முடியும்.
ஃபிஷ் ஃப்ரை நார்மலா எவ்வளவு எண்ணெய் குளிக்க வைப்பீங்கல்ல, ஆனா நான் ஜஸ்ட் என்ன சொல்வேன், ஒரு டிராப் மேல போட்டுட்டு அழகா ஃப்ரை பண்ணலாம்.
அதுக்கும் ஆயில் தேவை இல்லையா? ஃபிஷ்னா எண்ணெயில குளிச்சுட்டு வந்தா தானே மேம் டேஸ்டா இருக்கும்.
ஆஹ் அந்த டெக்ஸ்சரு, அந்த ஷேப், அது என்ன சொல்றது, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல லெஸ் ஆயில்ல வந்து உங்களால பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
ஆமா, அது மட்டும் இல்ல, சேனக்கிழங்கு, வாழைக்காய், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, இல்ல வெள்ளி டீப் ஃப்ரை பண்ணலாம், ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம்.
ம். டீப் ஃப்ரையுமே பண்ணிக்கலாம். அது மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம்.
டீப் ஃப்ரை பண்ணும்போது ஏஎம்சில உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆயில் வந்து ஆக்சிடைஸ் ஆகாது. இப்ப நார்மலா நீங்க டீப் ஃப்ரை பண்ணி முடிச்ச பிறகு அந்த ஆயில் எப்படி இருக்கும்?
ம்.
ஒரு மாதிரி திக்கா இருக்குமா?
திக்காயிரும். ஆமா, மறுபடியும் அதை ரீயூஸ் பண்ணா கூடாது, பண்ணவும் முடியாது.
ஒரு கலர் வந்து ஆஹ் கண்டிப்பா பண்ணவே கூடாது.
ஆமா.
பட் ஏஎம்சில ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆயில் ஆக்சிடைஸ் ஆகாது, அதே எல்லோ கலர்ல இருக்கும், அதே மாதிரி ஃப்ரீ ஃப்ளோயிங்கா இருக்கும்.
ம். அப்படியே இருக்கும். எனக்கு இதெல்லாம் சத்தியமா புதுசா இருக்கு மேம்.
இன்னும் நான் அதையும் சொல்றேன் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆயிலை நீங்க பண்ணி வச்சுட்டு இன்னொரு ஒரு பாட்டில்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம், அது ரொம்ப பார்த்து பார்த்து தான் ஊத்தணுமா இருக்கும், கீழே எல்லாம் சிந்தும்.
கண்டிப்பா. ஆமா, ஏன்னா இதுல நிறைய டஸ்ட் பார்ட்டிகல் எல்லாமே இருக்கும்.
ஆஹ் டஸ்ட் பார்ட்டிகிளை விட அதை சிந்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
பட் இதுல ஏஎம்சில வந்து இந்த டபுள் வித் எட்ஜ் இருக்கிறதுனால நீங்க ஒரு டிராப் கூட கீழே சிந்தாம அழகா வந்து பண்ணிக்கலாம்.
ஒரே லெவல்ல இருக்கும்.
அண்ட் சர்வ் பண்ண வரும்போது நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம், டைனிங் டேபிள்ல ஒரு மேட் அல்லது போஸ்டரு.
வேற வேற பாத்திரத்துல மாத்தி வச்சுக்குவோம். இல்லைன்னா ம்
கரெக்ட். cooking ஒரு யூனிட்டா இருக்கும், சர்விங் ஒரு யூனிட்டா இருக்கும்.
சர்விங் இருக்கும்.
இது ரொம்ப எலகண்டா இருக்கிறதுனால இதே சர்வ் வேறாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் உங்க கிச்சன் டேபிள் மேல.
யூஸ் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் இது ஹீட்டா இருக்குமே, இது எப்படி நம்ம டேபிள்ல கொண்டு போய் வைக்கிறது?
அதுக்கு தான் நம்ம அழகா வந்து இந்த இது மாதிரி வச்சுக்கலாம். மேல வந்து ஆமா ஆமா கோஸ்டரா யூஸ் பண்ணிக்கலாம்.
லிட் மேலேயே வச்சுக்கலாம். அதையே கோஸ்டரா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குக்கர்ல என்ன என்னென்ன பெனிஃபிட்ஸ் மேம் இருக்கு.
மல்டிபிள் பர்பஸ் அதுதான். இதுக்கு மேல வந்து நீங்க ரெகுலரா உங்க வீட்ல யூஸ் பண்ற மூடி கூட மூடிக்கலாம்.
லிட் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பேஸ் வந்து க்ளோஸ்டா இருக்கிறதுனால ஹீட் ரிட்டன்ஷன் வந்து உங்களுக்கு அதிக நேரம் இருக்கும்.
ஓகே, இருக்கும். ஓகே, ஆமா,
திருப்பி திருப்பி நம்ம வந்து சூடுபடுத்தணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காக கேஸ்ரோல் மாதிரி மெயின்டைன் ஆகாது, பட் ஓரளவுக்கு வார்மா வந்து நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும்.
புரியுது புரியுது.
அது மாதிரி இந்த இதை பாத்தீங்கன்னா அழகா உங்களோட வெறும் கையிலேயே நீங்க வந்து ஹேண்டில் பண்ணலாம். இதுல ஒரு சேஃப் கிரிப் இருக்கிறதுனால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஹேண்ட்லிங்.
ஹேண்டில் பண்ணிக்கலாம். ம். ஆ.
நம்ம ரொம்ப சிரமப்பட வேணாம், ரொம்ப கன்வீனியன்ட்டா கம்ஃபர்டபுளா குக் பண்ணலாம்.
ஸோ cooking வந்து ஒரு பெரிய டாஸ்க் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க லேடிஸ்க்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
டாஸ்கே கிடையாது. ஏஎம்சில வந்து பாத்தீங்கன்னா அது சைல்ட்ஸ் பிளே தான்.
டாஸ்கே கிடையாது. ம்.
ஒரு அஞ்சு வயசு குழந்தையும் குக் பண்ணலாம், ஆஹ் பெரியவங்க ஐம்பது வயசு எழுபது வயசு, இப்ப நிறைய பேர் வந்து தனியா இருக்கிறாங்க எல்டர்லி பீப்புள், அவங்களும் குக் பண்ணலாம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ஆ. ம்.
இதுல இன்னொரு அட்வான்டேஜும் இருக்கு. நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னீங்கல்ல, ரெண்டரை மணி நேரம் கிச்சன்லயே நான் உட்கார்ந்து இருக்க வேண்டியதா இருக்குன்னு.
இதுல இன்னொரு பாயிண்ட் நான் கே- கேட்காம விட்டேன் மேம். இதுல டைம் சேவ் ஆகுது, ஓகே. நம்ம சமைச்சிட்டே இருக்கோம், கேஸ் சேவ் பண்றதுக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கா?
ஆஹ் கேஸ் நான் சொன்ன மாதிரி இதுல ஹீட் ரிட்டன்ஷன் அதிகமா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா கேஸ் ஆன் கேஸை விட ஆஃப் கேஸ்ல கூட உங்களுக்கு cooking வந்து நடக்கும்.
ம்.
அது எல்லாமே நான் கிச்சன் பார்ட்டப்போ உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா, சமைக்கும் போது நம்ம கிச்சன்லயே இருக்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரியாணி பண்றீங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒண்ணு காதுல வந்து விசில் வருதான்னு நீங்க வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இல்ல நீங்க உங்க கிச்சன்லயே நின்னுட்டு தான் இருக்கணும்.
ம். கேட்டுட்டே இருக்கணும். இல்ல அங்கேயே நிக்கணும். ஆமா.
பட் ஏஎம்சில பாருங்க, அதுக்கும் we help you. இதுக்கு பேர் வந்து ஆடியோ தெர்ம்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ஆடியோ சிக்னல் வந்து நமக்கு கொடுக்கும். அந்த பர்பஸ் மட்டும் கிடையாது.
ம்.
இப்ப இதுக்கு மேல இப்ப நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு ரைட் டெம்பரேச்சரை வந்து நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி தரும். ஜஸ்ட் ஒரு கிளிக் ஆஃப் the button தான். இப்ப பாருங்க, என்ன இந்த விசியோ தமிழ்ல என்ன ஃபீச்சர் இருக்கோ அது அப்படியே மிரரிங் மாதிரி இதுல வரும்.
ஓகே. மேரி ஆ வரும். ஓகே.
ஸோ நீங்க ஒரு ஒரு இதா கீயா நீங்க ப்ரெஸ் பண்ணும்போது இது டைமிங்ஸ் செட் பண்றது.
ஓகே.
ஸோ எல்லாமே இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இங்க வந்துரும். இப்ப பாருங்க, கட்லெட் சிம்பிளுங்கிறது நம்ம யூஸ்வலா ப்ரீ ஹீட்டிங்க்கு யூஸ் பண்றது.
ம்.
ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு நீங்க எண்ணெய் ஊத்தி வெயிட் பண்ணுவீங்க, நாங்க எண்ணெய் இல்லாம வந்து வெயிட் பண்ணுவோம்.
ஓகே. ஆ. வெயிட் பண்றேன். ஆ.
ஸோ அந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து இதுல வந்துரும்.
ஓகே.
இதை யூஸ் பண்ணிட்டு கூட நீங்க பக்கத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம எங்க வேணாலும் இருக்கலாம்.
ம். செட் பண்ணி வச்சு நம்ம வேற வேலை பார்க்கலாம். ஓகே.
ஆமா, இப்போ நம்மளோட லைஃப்ல வந்து எது நம்மளோட இன்றியமையாம இருக்குன்னு சொல்லலாம், எது நம்ம கூடவே இருக்கு, யார் வேணாலும் நம்ம கூட இல்லாம இருப்பாங்க.
மொபைல்.
ஆஹ் மொபைல் இல்லாம நம்ம இருக்கிறதே இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஒரு ஆப் இல்லாம நம்மளால சர்வைவே ஆக முடியறது இல்ல.
கண்டிப்பா மேம்.
கரெக்ட்டுங்களா?
இப்பதான் எல்லாத்துக்குமே ஆப் வந்துருச்சே மேம்.
எல்லாத்துக்குமே ஆப் இருக்கு.
ஏசிக்கு ஆப் வந்துச்சு, குக்கருக்கு ஆப் இருக்கா?
ஆமா, ஆஃப் கோர்ஸ். சோ அதனாலதான் இந்த குக்வேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் குக்கிங் சொல்றோம்.
சூப்பர்.
இதுக்கும்
திரும்ப இப்ப வீட்ல மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஆபீஸ்ல இருந்து கூட ரெடி பண்ணிக்கலாம் சாப்பாடை.
அதுவும் அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்கு. இப்ப நீங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது கூட மார்னிங்ல நீங்க வந்து குக் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த ஆடியோ தம்மா வச்சுட்டீங்க, உள்ள இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம் ம்
உங்க மொபைல்ல வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரே ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த ஆப் இருக்கு இல்லையா, இது வந்து அப்படியே ரெப்ளிகா ஆடியோ தம்க்கு.
ம் ஓகே.
ஸோ உங்களுக்கு அந்த சவுண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உள்ள போய் கிச்சன்ல ஆஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இங்கேயே வந்து நீங்க இந்த ஆஃப் பட்டனை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இது ஆஃப் ஆயிரும்.
ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும்.
நம்ம உள்ள போய் தான் இதை ஆஃப் பண்ணணும். மார்னிங்ல நம்ம எவ்வளவு பிஸியா இருப்போம்.
நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து பாத்துட்டு இருக்க வேண்டாம் அடிக்கடி.
ஆஹ் இப்ப குழந்தைங்களை நீங்க ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, உள்ள cooking முடிஞ்சிருச்சு.
ம் ம் கண்டிப்பா.
நார்மலா என்ன ஆயிடும், ஓவர் குக் ஆகும், இல்ல பேர்ன்ட் ஆயிடும். பட் இதை நீங்க பக்கத்துலயே இருக்கும்போது இதை பார்த்துட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம், டக்குன்னு உள்ள போயிட்டு ஆமா ஆஃப் பண்ணிடலாம்.
ம் என்ன ஸ்டேஜ்ல இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சூப்பர் சூப்பர்.
ஸோ இந்த ஒரு கன்வீனியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்ட்ல ஏஎம்சில மட்டும்தான் இருக்கு.
Okay.
That is why இதை வந்து நம்ம ஸ்மார்ட் குக்கிங்னு சொல்றோம்.
இன்னும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் தான் மேம் இருக்கு? ஒரு பெரிய லிஸ்டே போயிட்டே இருக்கு.
ஆமா, கண்டிப்பா இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது பேசிக்கலா நீங்க சொன்ன மாதிரி நம்ம எவ்வளவு கம்ஃபர்டபுளா, கன்வீனியன்ட்டா, ரொம்ப லவ்வபிளா நம்ம குக் பண்றோம், அட் the same time ரொம்ப ஹெல்தியா, டேஸ்டியா.
ஹெல்த்தியாவும். ம் டேஸ்ட் கண்டிப்பா.
ஹெல்த் இருக்கும்போது டேஸ்ட் இருக்காது.
அது இல்லாட்டி அதை தொடவே மாட்டாங்களே.
ஆஹ் கண்டிப்பா.
அப்புறம் ஹெல்தி மட்டும் சமைச்சு என்ன பண்றது?
பட் இதுல ஹெல்தியாவும் சாப்பிடலாம், டேஸ்டியாவும் சாப்பிடலாம்.
டேஸ்டியா சமைக்கலாம். ஆ மேம், இப்போ இதுல வந்து ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான் காமிச்சிருக்கீங்க. பட் ஆனால் டிஸ்பிளேல இவ்வளோ ப்ராடக்ட் இருக்கு. இதெல்லாம் என்னென்ன ப்ராடக்ட் கொஞ்சம் மட்டும் டீட்டெயில் சொல்றீங்களா? ஏன்னா நம்ம டக்குனு cooking ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஷூர், கண்டிப்பா. இதுல வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து மூணு ரேஞ்ச் ஆஃப் குக்வேர் இருக்கு.
ம்
நம்ம சொல்றது சிக்ஸ்டீன் சென்டிமீட்டருங்கிறது இதுதான்.
ம்
இது வந்து சென்டிமீட்டர் நம்ம குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த டயாமீட்டர் சிக்ஸ்டீன் சென்டிமீட்டர்ல நம்மளுக்கு இது சிக்ஸ்டீன் ஐன்னு சொல்லுவோம்.
ம்
இது டூ லிட்டர் கெப்பாசிட்டி.
ம்
அதே மாதிரி ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சது ரொம்ப எலகண்டான ஒரு குக்வேர் சிக்ஸ்டீன் லோன்னு சொல்லுவோம். இது வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ லிட்டர்ஸ்.
பார்க்கவே கியூட்டா இருக்கு.
இது ரொம்ப ஒரு கியூட்டான Small family, even big ஃபேமிலிக்கு கூட இது வந்து கண்டிப்பா நம்மளோட ஒரு பெஸ்ட் பார்ட்னரா இருக்கும் எல்லா கிச்சன்லயும்.
ஸ்மால் ஃபேமிலிக்கு இது கரெக்டா இருக்கும். Okay.
அதே மாதிரி இந்த கோர்மேங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கர்வி ஷேப்ல இருக்கும்.
ம்
இதுவும் வந்து அதே சிக்ஸ்டீன் டயாமீட்டரு. இன்னொரு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி சென்டிமீட்டர். இந்த டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இது டுவெண்ட்டி ஹைன்னு சொல்லுவோம்.
ம்
இது வந்து த்ரீ லிட்டர் கெப்பாசிட்டி.
ம் ம்
நெக்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி லோன் சொல்லுவோம். இது வந்து two point three litres capacity.
ம்
And இந்த டுவெண்ட்டி சூப்பர் ஹை வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் லிட்டர் கெப்பாசிட்டி. இது எல்லாமே வந்து டுவெண்ட்டி டயாமீட்டரு.
சூப்பர். ஆ
இந்த டுவெண்ட்டி டயாமீட்டருக்கு எல்லா பாட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி சென்டிமீட்டர் செக்விக் வந்து நமக்கு கம்பேட்டபிளா இருக்கும்.
லேட் வந்துடும். ஓகே,
நீங்க ஒரு லிட் வாங்குனீங்கன்னா இந்த மூணு குக்வேருக்கும் உங்களால வந்து யூஸ் பண்ணிக்க முடியும்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மேம், இப்போ வீட்ல நமக்கு வந்து ஒரு பர்டிகுலரா இந்த இந்த ப்ராடக்ட்ஸ் இருந்தா நம்ம கிச்சன் வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும் அப்படின்ற மாதிரி பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸ்னு ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நான் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரேஞ்சும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
ஆ
இப்ப நம்ம பார்த்தோம் சிக்ஸ்டீன் பார்த்தோம், டுவெண்ட்டி பார்த்தோம், அடுத்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்.
ம்
இந்த டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இது ரோஸ்டர்னு சொல்லுவோம்.
ம்
இது வந்து ஒரு பேசிக் யூனிட். எல்லா வகையான குக்கிங்கும் இதுல வந்து பண்ண முடியும். இதுல பண்ண முடியாதது எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஸோ இந்த ஒரு பாட்டு, அதே மாதிரி நம்ம இந்தியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச கடாய்.
கடாய்.
ஸோ இந்த கடாய் வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் இரேஷியோ வாக்குன்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஹாட் பேன், நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ண ஹாட் பேன் இது.
ம்.
இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் தான் நமக்கு. இதுலயே நம்ம வந்து ஒரு வீக்கெண்ட்ல பிரியாணிஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சோம்னா அதுக்கான பிகர் பார்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து twenty four centimetre super high. இதோட கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ். இப்ப நீங்க ஒரு டிராப் கூட எண்ணெய் இல்லாம உங்க வீக்கெண்ட்ல chicken biryani, mutton biryani, veg biryani இது எல்லாமே நீங்க செய்யலாம்.
இந்த சமையலுக்கு
இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் கோர்மே சொல்லுவோம். இதோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் லிட்டர்ஸ். இப்ப இந்த தேர்ட்டி டூ பிரைமஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து ஏஎம்சில வந்து the biggest பாட்டு. இதோட கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ். இதை பாருங்க எவ்வளவு வந்து சூப்பர்வா இருக்குன்னு.
பார்த்தாலே ஆசையா இருக்கு மேம்.
ஆமா, இப்ப பிரியாணி லவ் பண்ணாத ஆளே கிடையாது. So any type of biryanis வந்து இந்த வண்டர்ஃபுல் பாட்ல நீங்க வந்து பண்ணலாம்.
இதை பண்ணிக்கலாம். வெஜ் நான்வெஜ் எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
வெஜ் நான்வெஜ் எது வேணாலும் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல நீங்க ஸ்வீட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ ஒரு பாசுந்தி பண்றீங்க, இல்ல எனி டைப் ஆஃப் அல்வாஸ் எல்லாம் நீங்க ஒரு பல்க் குவான்டிட்டி பண்றீங்கன்னா இதுல பண்ணலாம்.
ம்.
இன்னொரு அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா சுகர் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க வந்து கம்மி பண்ணிடலாம்.
ம்.
கீயோ ஆயிலோ ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வந்து கம்மி பண்ணிடலாம்.
சுகர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணா எப்படி மேம் அது ஸ்வீட்டா இருக்கும்?
ஆஹ் நான் Good question. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா நம்மளோட நார்மல் குக்வேர்ஸ்ல சுகர் வந்து கேரமலைஸ் ஆகும்.
ம்.
அன்ஈவன் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன்னால கேரமலைஸ் ஆயிரும்.
ம். ஓ, கண்டிப்பா.
அதை காம்பன்சேட் பண்றதுக்காக நம்ம வழி வழியா அதிக சர்க்கரை யூஸ் பண்றோம்.
ம்.
பட் இதுல வந்து அந்த மாதிரி அன்ஈவன் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் இல்லாததுனால நீங்க கம்மியா சர்க்கரை ஆட் பண்ணாலே போதும்.
ம்.
அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பாத்திரத்துக்கு சேர்த்து நீங்க எண்ணெயோ நெய்யோ ஊத்தணும். பட் இதுல ஃபிளேவர் ஆஹ் இதுல ஃபிளேவருக்காக மட்டும் நீங்க வந்து நெய் ஊத்துனா போதும்.
கண்டிப்பா, அப்பதானே ஒட்டாம வரும். நெய் ஊத்துனா போதும்.
அதனாலதான் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வந்து பண்ணலாம்னு சொன்னேன்.
எல்லாம் நாங்கெல்லாம் தப்பு கணக்கு போட்டுட்டு இருந்திருக்கோம்ல.
ஆமா, நீங்க மைசூர் பாக் பண்ணுவீங்களா?
இது வரைக்கும் பண்ணது இல்லை மேம்.
ரொம்ப சிம்பிளா ஈஸியா.
கொஞ்சம்
நார்மலா அந்த ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னா one is two is த்ரீன்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் ஏஎம்சில ஒன் is to one is to ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எம்மியா ஹெல்த்தியா நீங்க வந்து சாப்பிடலாம்.
மைசூர் பாக் பண்ணிடலாம்.
ஆமா, ஈஸியா பண்ணலாம்.
மைசூர் பாக் லவ்வர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுல இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு டயபெட்டிக் பேஷண்டா இருந்தா கூட பயப்படாம வந்து ஒன்ஸ் இன் அ வைல் சாப்பிடலாம். அதுக்காக அடிக்கடி சாப்பிட்றாதீங்க. ஒன்ஸ் இன் அ வைல் ஏஎம்சில நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே மேம், ஓவராலா இது கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இது மேஜிக் குக்கர் தான் அப்படின்னு எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துருச்சு. பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் பார்த்துட்டேன்னா ஸ்ட்ராங்கா நம்ம கிட்ட.
கண்டிப்பா நம்ம சொல்றதை வச்சு உங்களுக்கு எல்லாமே வந்து ஓகேன்னு தோணும். பட் ஸ்டில் நீங்க நம்ம குக் பண்றதை பார்க்கணும், டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஆ, கண்டிப்பா மேம். ஏன்னா நாங்கெல்லாம் காரைக்குடி பக்கம் நிறைய எண்ணெய் ஊத்தி சாப்பிட்டாதான் டேஸ்ட் அப்படின்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட்ல வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து
பட் இன்னைக்கு அது இல்லைன்றது, அது எப்படி இருக்குன்றத நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் பாக்குறது.
கண்டிப்பா அதுவும் நான் இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ண விரும்புறேன். காரைக்குடி இப்போ உங்களோட டைப் ஆஃப் பீப்புள் உங்களோட மல்டிபிள் ரெசிபிஸ் எல்லாமே பண்ணுவாங்கல்ல, ரொம்ப ப்ரௌடா சொல்லலாம் எங்களோட ஏஎம்சி கஸ்டமர்ஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் கஸ்டமர்ஸ் நீங்க தான் இருக்கீங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஆமா, நிறைய பேர் எங்களோட பார்ட்னர்ஸா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் யூஸும் பண்ணிட்டு இருக்காங்க A M C cookware.
Ah, okay, super. Try பண்ணிடுறோமா?
Ah sure, come.
இந்த வீடியோவில் இந்த மேஜிக் குக்வேர் பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்து தெரிஞ்சிடும். பட் இருந்தாலும் இதில் சமைச்சு பார்த்தா தானே நமக்கு எப்படின்றது கிளியராக புரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த சூப்பரான மேஜிக் குக்வேரில் என்னென்ன ரெசிபிஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.